அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து ரோஸ்லின் ராணி. நமது தொழில்முறை ஜோதிட வகுப்பு அஜன் ஆன்மீக சேனல் வழியாக இந்த மாதத்தில் இருக்க போது இது செவ்வாய்க்கிழமை நாட்களில் நடக்கும். இது ஒரு தொடர் வகுப்பாக இருக்க போது. இந்த வகுப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருத்தர் பார்த்தோன்னே பலன் சொல்லக்கூடிய ஒரு சிறந்த வகுப்பாக இருக்க போது, ஒருத்தருக்கு அவங்களோட வாழ்நாளில் எந்த காலகட்டத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிற கால நிர்ணயம் இதில் சொல்லித்தரப்போகிறோம். ஒருத்தருக்கு குறிப்பாக சொல்ல போகிறோன்னா, எந்த காலத்தில் சொத்து அமையும், எப்போ வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது, வீடு கட்டக்கூடிய திசாபுத்திகள் நமக்கு வரும். ஆனால் அப்படி வீடு கட்டுனா அதில் கடன் ஏற்படுமா, அதில் சுகமாக வாழ முடியுமா, எந்த காலகட்டத்தில் நம்ம சொத்துக்களை அமைச்சா நன்மை தீமை, வெளிநாட்டில் சொத்து வாங்கலாமா, பூர்வீகத்தில் குடியிருக்கலாமா, அப்பார்ட்மெண்ட் வாங்கலாமா, சொந்தமாக நிலம் வாங்கி வீடு கட்டலாமா, இல்லை கட்டின வீடு வாங்கலாமா, வண்டி வாகன யோகம், எந்த மாதிரி வண்டி யாருக்கு அமையும், எந்த நிறம் எடுத்தால் நன்மை தரும், இதை சார்ந்த பரிகாரங்களும் உடனுக்குடனே சொல்லித்தரப்படும். வெற்றி அடைந்த வாழ்வியல் பரிகாரங்களும் தெய்வீக பரிகாரங்களும் சொல்லித்தரப்படும். அடுத்ததாக ஒரு திருமணம் யாருக்கு எப்போ நடக்கும், எந்த காலகட்டத்தில் அந்த கொடுப்பினை இருக்கும், திருமணம் இவர்களுக்கு அந்நியத்தில் அமையுமா, உறவில் அமையுமா, காதல் திருமணமா, இல்லை வெளிநாட்டு பெண்களா, திருமணம் சார்ந்த சிம்பிளாக நடக்குமா, அந்த திருமணம் இவங்களுக்கு கிராண்டாக நடக்குமா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்திற்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை மகிழ்ச்சி ஆனந்தகரமாக இருக்குமா, இல்லை துக்கம் நிறைந்ததாக இருக்குமா, எப்படி அதனை சிறப்பாக மாற்றி அமைச்சு கொள்வது, எந்த காலகட்டத்தில் எந்த வயதில் திருமணம் நடக்கும், எப்போ பண்ணினா அது சிறப்பாக இருக்கும், அதை சார்ந்த தோஷங்கள் சாபங்கள், அதற்கான நிவர்த்தி பரிகாரங்கள். ஒரு புத்திரபாக்கியம் இவங்களுக்கு டெஸ்ட் டியூப் பேபியா, நார்மல் குழந்தையா, தத்து பிள்ளையா, எந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கும், சிசரியன் குழந்தையா, இல்லை நார்மல் டெலிவரியா, ஆண் குழந்தை பெண் குழந்தை, எந்த காலகட்டத்தில் குழந்தை பெற்றுக்கிட்டால் நல்ல அறிவுள்ள புத்திசாலித்தனமான குழந்தை இருக்கும், எப்போ குழந்தை பெற்றுக்கிட்டால் அந்த குழந்தை பிரச்சனைக்குள்ளதாக இருக்கும், இப்படி நிறைய கேள்விகளுக்கு நிறைய பேர்த்துக்கு கரு கலைஞ்சிட்டே இருக்கும். அதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது, இப்படி நிறைய கேள்விகளுக்கு பதில் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே எடுக்கிறதுக்கு சொல்லித்தரப்படும். கால நிர்ணயம் சொல்லித்தரப்படும். இதற்கான அனைத்து பரிகாரங்களும் பாப சாபங்களும் அதற்கான பரிகாரங்களும் சொல்லித்தரப்படும். கல்வி, ஒருவருக்கு எந்த நிறுவனத்தில் கல்வி கற்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், அரசு கல்லூரிகளில் கிடைக்குமா, தனியார் கல்லூரிகளில் கிடைக்குமா, பணம் கட்டி தான் சேர்த்தணுமா, இந்த மாதிரியான எந்த விதமான கல்வியை தேர்ந்தெடுக்கலாம், சிங்கிள் டிகிரி போதுமா, டபுள் டிகிரி வேணுமா, படிக்கவே முடியாத வெற்றியடைய முடியாத ஒரு ஜாதகத்தை எப்படி வெற்றியடைய வைக்கிறது, எப்படி நம்ம அதை பரிகாரங்கள் சொல்லி நம்ம சரி பண்ணி கொண்டு வருது, அவர்களுடைய கல்வியின் தரத்தை எப்படி மேம்படுத்துறது, வெளிநாட்டில் எப்படி படிக்கிறது, யாருக்கு வெளிநாட்டில் படிக்கக்கூடிய யோகம் இருக்குது, யாருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும், அரசு வேலை யாருக்கு கிடைக்கும், மத்திய அரசு வேலை யாருக்கு கிடைக்கும், உயர் பதவி யார் வகிப்பாங்க, யாரை சுயதொழில் செய்வாங்க, யார் டெய்லி வேஜஸ், தினக்கூலி, வார சம்பளம், மாத சம்பளம், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லித்தரப்படும். ஒருத்தரோட கேரியர் வாழ்க்கையில் ஆரம்ப நிலையிலேயே முன்னுக்கு வந்துடுவாங்களா, பிற்காலத்தில் தான் அவங்க மேன்மை வர நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஜாதகமாக, இதையெல்லாம் மதிப்பீடு செய்யக்கூடிய ஒரு வகுப்பாக இருக்கும். தொழில் சார்ந்திருந்தால் எந்த மாதிரி தொழில், முதலீட்டு தொழிலா, முதலீடு இல்லாத தொழிலா, இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டாக, இந்த மாதிரியான ஆன்லைன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமும் இருக்கும். ஃபினான்ஷியல் பொசிஷன், ஒருத்தருக்கு கடன் யாருக்கு வரும், கடன் எந்த காலத்தில் வரும், கடன் யார் கட்ட முடியும், யார் கட்ட முடியாது, கடன் வாங்கி வீடு கட்டலாமா, கடன் வாங்கி தொழில் செய்யலாமா, கடன் வாங்கி கல்யாணம் பண்ணலாமா, இந்த மாதிரி யாரெல்லாம் திரும்பி அந்த கடனை அடைக்க முடியும், முடியாதவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் நம்ம அதுக்கு செய்யணும். இந்த பரிகாரங்கள் வெற்றி கண்ட பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். கோவில் பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள், தெய்வீக பரிகாரங்கள் அனைத்தும் அதில் இருக்கும். நோய் வரும் காலம், விபத்து வரும் காலம், அறுவை சிகிச்சை ஏற்படும் காலம், வழக்கு வரும் காலம், அகண்ட சொத்துக்கள் அமையும் காலம், அதிர்ஷ்டம் வரும் காலம், அதிர்ஷ்டமாக எப்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கிறது, இந்த விபத்துக்கள்லேருந்து எப்படி தப்பிச்சுக்கிறது, வழக்கு வந்தவங்க எப்படி விடுதலை ஆகிறது, இந்த மாதிரியான கால நிர்ணயங்களெல்லாம் சொல்லித்தரப்படும். வெளிநாட்டு வாசம் யாருக்கு, வெளிநாட்டில் சொத்து வாங்கி அங்கேயே குடியேறுறவங்க யார், இந்த மாதிரியான நிறைய சூட்சுமங்கள் சொல்லித்தரப்படும். ஒருத்தரோட வாழ்க்கையை எந்த மாதிரி மாற்றி அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிற பரிகாரங்களெல்லாம் இதில் இருக்கும். தினபலன்கள் சார்ந்து இருக்கும். மாச பலன், வார பலன், வருட பலன், இதையெல்லாம் எப்படி எடுக்கிறது, நம்ம சுய ஜாதகத்தை நம்ம எப்படி ஆய்வு செஞ்சுக்கிறது, அடுத்தவங்களுடைய ஜாதகத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வுகளை, அதாவது சுப நிகழ்வாக இருந்தாலும் அசுப நிகழ்வாக இருந்தாலும் முன்கூட்டி எப்படி ப்ரிடிக்ஷன் பண்ணுறது, கோச்சார கிரகங்களுடன் இணைத்து எப்படி பலன் பார்க்கிறது, கிரக வலிமைகள் இதை வைத்து இணைத்து எப்படி பலன் பார்க்கறது, இந்த மாதிரி நிறைய முறைகள் வந்து இதில் இருக்கும். எளிமையான விதிகளோட சுலபமாக புரியக்கூடிய வகையில் அனைவரும் பலன் பார்க்க முடியும் என்ற நம்பிக்கை ஊட்டும் வகையில் இந்த வகுப்பிற்கும். இந்த காலகட்டத்தை அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப இந்த வகுப்பு நடக்குமா தெரியாது, ஆனால் மிக சிறப்பான முறையில் பிளான் பண்ணி அழகாக கொண்டு போவோம். நிறைய உதாரண ஜாதகங்களோட உங்களையே பலன் சொல்ல வச்சுட்டு தான் இந்த வகுப்பே முடிப்போம். அந்த அளவுக்கு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். மிக சிறப்பாக இருக்க போகுது இந்த வகுப்பு. அனைவரும் வந்து இதில் கலந்துக்கிட்டு பயனடைய அனைவரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.